நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேமுதிக கட்சி தலைவரான கேப்டன் விஜயகாந்த் கடந்த மாதம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் மூழ்கடித்தது. அது மட்டுமல்லாமல் அவருடைய உடல் தீவுத்திடலிலிருந்து தேமுதிக அலுவலகத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அதில் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். பிறகு அவருடைய உடல் அரசு மரியாதையுடன் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க தேமுதிக அலுவலகத்தில் அடக்கமும் செய்யப்பட்டது. அவருடைய இறுதி அஞ்சலிக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், கட்சி தொண்டர்கள், பல ஊர்களிலிருந்து மக்களும் நடிகர் நடிகைகளும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த அது மட்டுமில்லாமல் அடுத்த நாள்களிலிருந்து தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் தினந்தோறும் வெளியூர்களிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இன்றளவும் அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி வரும் மக்களுக்கு அன்னதானமும் ஏற்பாடும் செய்து தினந்தோறும் வழங்கப்பட்டும் வருகின்றது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இறந்த கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று பொதுமக்கள் அனைவரும் சோகத்தில் மூழ்கியதை அடுத்து அவருடைய கட்சி கொடியானது அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. அது கோயம்பேட்டில் மட்டுமல்ல, அனைத்து ஊர்களிலும் தேமுதிக கட்சி அலுவலகம் இருக்கும். அந்த அலுவலகத்திலும் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டன. இப்படி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்ட கட்சி கொடியானது இன்று திரும்பவும் மேலே ஏற்றுவதற்காக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஏனென்றால் நம் கேப்டன் இறந்து இன்றோடு ஒரு மாத காலம் ஆகின்றது. இன்று ஜனவரி இருபத்தி எட்டு. அதனால் கொடியே மேலே உயர்த்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் தற்பொழுதுள்ள பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்கள், அதாவது கேப்டனின் மனைவி அவர்கள், கட்சி கொடியை மேலே ஏற்றுவதற்காக அங்கு வந்திருந்தார். அனைவரும் திரண்டு வந்திருந்தனர். கட்சி தொண்டர்கள் முன்னிலையில் கட்சி கொடியானது மேலே ஏற்றுவதற்காக கொடியையும் ஏற்றினார் பிரேமலதா. அப்பொழுது திடீரென்று அந்த கட்சி கொடியானது அறுந்து கீழே விழுந்தது. இதையடுத்து அந்த இடத்தில் சித்த நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் அந்த சலசலப்பு ஏற்பட்டு முடித்தவுடன் பிறகு அந்த கொடியை மீண்டும் ஏற்றிவிட்டார்கள். அடுத்ததாக பிரேமலதா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை தெரிவித்தார். அதாவது கட்சி கொடி அறுந்தது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எந்த ஒரு நல்ல செயலுக்கும் ஒரு தீய செயல் நடந்து பிறகுதான் நல்ல செயல் நடக்கும். அதைத்தான் நாங்கள் கருதுகிறோம். தற்பொழுது கட்சி கொடி அறுந்ததால் கேப்டன் அவர்கள் இறந்த பிறகு எங்கள் தேமுதிகவிற்கு கிடைத்த ஆதரவால் நிறைய கண்கள் கண் திருஷ்டி விழுந்திருந்தது. அந்த திருஷ்டி எல்லாம் கழிந்து விட்டது. தற்பொழுது நிச்சயமாக ஒரு அசம்பாவிதத்துக்கு பிறகு வெற்றி கிடைக்கும் என்று நம்புவார்கள். நாங்களும் அப்படித்தான் நம்பியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த கொடி விழுந்தது எங்களுடைய வெற்றிக்கு ஒரு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று பிரேமலதா அவர்கள் பேட்டியும் அளித்திருந்தார். ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கேப்டன் அவருடைய ஆன்மா தான் இதை செய்ய வச்சுது, இதுக்கப்புறம் தேமுதிக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது அப்படின்றத ஆவியாக வந்து நம்ம கேப்டன் இந்த கொடி மூலயமா சொல்லியிருக்காரு. அதனால தான் கொடி வந்து பாதியிலே அறுந்து விழுந்து கேப்டனுடைய கட்சிக்கு இருந்த அந்த திருஷ்டி எல்லாமே வந்து போக்கியிருக்காரு. அவரே வந்து நேரில் சொல்லாட்டினாலும் இந்த கட்சி கொடியை அவர் தான் வந்து ஆவியாக வந்து இந்த கட்சி கொடியை அரைக்கம்பத்தில் இருந்ததை மேலே ஏற்றும்போது அருந்து விழுவுற மாதிரி செஞ்சுருக்காரு. இப்போது இதை ஒரு அசம்பாவிதமாக எடுத்துக்காமல் இதுதான் வெற்றிக்கு ஒரு முதல் படியாக கேப்டன் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியானது சப்பொரு தற்பொழுது வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பரவிட்டுருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.